சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுக மற்றும் பாஜக வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் எந்தெந்த தொகுதிகளை அதிமுக மற்றும் பாஜக வந்து கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, 2026 தேர்தலில் இது வந்து மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்குமா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஏற்கனவே அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியில் உள்ள சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா தற்போது எத்தனை தொகுதிகளை இவர்கள் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது? குறிப்பாக 234 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக இவர்கள் எத்தனை தொகுதிகளை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு? ஏற்கனவே பாஜக பீகாரில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து பதித்தது. அது தமிழ்நாட்டிலையும் எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் பேசியிருப்பது பார்த்தீங்கன்னா அண்மையில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதற்கு பிறகு அதற்கு எதிராக பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் சரி, உதயநிதி அவர்களும் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களை வந்து பேசியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அது அன்பா வரீங்களா உங்களை அரவணைப்போம், ஆனால் எதிர்த்து வரீங்களா எப்பவும் பார்த்தீங்கன்னா அடிப்பணிய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நிறைய இடங்களை வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா தேர்தல் களம் தற்பொழுதுதான் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். இதனால பார்த்தீங்கன்னா அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி எத்தனை தொகுதிகளை வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா 100லிருந்து பார்த்தீங்கன்னா 130 தொகுதிகளை வந்து வெல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தற்பொழுது சர்வேல வந்து சொல்லப்பட்டிருக்கு. காரணம் என்ன, திமுக மீது நிறைய விதமான மக்கள் அதிருப்தியில் இருப்பதாகவும், அது மற்றும் திமுக அரசு மீது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள். அதாவது சட்ட ஒழுங்கு, அது மட்டும் இல்லாமல் ஆட்சி வந்து சிறப்பாக செயல்படவில்லை அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களை வைக்கிறார்கள். அதாவது ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஏகப்பட்ட பாலியல் வன்கொடுமை நடப்பதாகவும், அதுவும் சின்ன சின்ன பசங்களுக்கே வந்து நடப்பதாக பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த கட்சியில, இந்த ஆட்சியில அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனங்களை வந்து மக்கள் முன்வைக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அமைச்சருடைய ஊழல் பட்டியல்களை ஒன்றொன்னாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அமைச்சர்களாக பார்த்தீங்கன்னா வெளிவந்து கொண்டிருக்கிறது. அமலாக்கத்துறையும் பார்த்தீங்கன்னா வெளியிட்டு இருக்கிறது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்காங்க. இதுவே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக வந்து திமுகவிற்கு பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, இது வந்து டெல்லி மேலிடம் செய்கின்ற சதி அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பக்கம் சொன்னாலும் மக்களுக்கு எது உண்மை எது பொய் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அதனால் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இந்த பிரச்சனைலாம் நீங்கள் கையில் எடுக்க மாட்டீங்க, நாங்கள் கையில் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் இருக்கிறதாகவும், அது மட்டும் இல்லாமல் இதுக்கெல்லாம் வந்து ஒரே ஒரு தீர்வாக தேர்தல் இருக்கும், எங்களுடைய வாக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மக்கள் அனைவரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதனால இந்த முறை அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி நிறைய இடங்களை கைப்பற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் தவெகவும் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான இடங்களை வந்து கைப்பற்றும். இது வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் போட்டியாகவும் இந்த அரசியல் களம் சூடு பிடிப்பதாகவும் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்த வரக்கூடிய காணொலியில் வந்து பார்ப்போம் மக்களே. நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.